இந்த மாதிரி போட மாட்டேன். இந்த மாதிரி போட மாட்டேன். இந்த மாதிரி போட மாட்டேன்.
நீ ஓட்டே போட வேண்டாம், படுவேகமாக பரவும் மாசு வீடியோ, அதிருப்தியில் உறைந்த மக்கள். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நமது அமைச்சர்களுக்கு என்ன ஆனது என்றே தெரியவில்லை. எதிர்க்கட்சிகளை நோக்கி அரசியல் ரீதியாக பேட்டிகள் கொடுப்பது, அறிக்கை போர் விடுவது என பரபரப்பாக இருந்த அவர்கள் மக்களை நேரடியாக சந்திப்பதில் பல்வேறு சவால்களை சந்திக்க தொடங்கியுள்ளனர். அப்படி ஒரு சம்பவத்தால் தலைமையே கவலையில் இருப்பதாக பேசப்படுகிறது. அப்படி என்ன நடந்தது? தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சராக இருப்பவர் மா.சுப்ரமணியன். மாரத்தான் மாசு என்று செல்லமாக பலர் அழைக்கும்படி மாரத்தான் போட்டிகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். சமீபத்தில் சென்னையில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பு சென்னையை ஒட்டுமொத்தமாக புரட்டி போட்டிருந்தது நினைவிருக்கலாம். பல்வேறு தரப்பட்ட மக்களும் அரசின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை என்ற தங்கள் வருத்தத்தை தெரிவித்து வந்ததையும் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் நன்மங்கலம் முதல்நிலை ஊராட்சி பகுதிக்கு மக்களை சந்தித்து குறைகளை கேட்க கிளம்பினார் நமது சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு. அப்போது அப்பகுதியில் வாழும் பலரும் நிவாரணப் பணிகளில் ஏற்பட்டுள்ள சுணக்கம் குறித்து அமைச்சரிடம் தங்கள் ஆதங்கத்தை கொட்டினர். அப்போது பேசிய ஒரு பெண், தங்கள் பகுதியில் ஏற்பட்ட பாதிப்பை சரி செய்ய யாரும் வரவில்லை எனவும் ஊராட்சி உறுப்பினரும் இதனை கண்டுகொள்ளவில்லை என்றும் புகார் தெரிவித்தார். பணிகள் நடந்து கொண்டுதான் உள்ளது என அமைச்சர் பூசி மொழுகினார். இதனை ஏற்காத அப்பெண், ஓட்டு கேட்டு மட்டும் வருகிறார்கள், இனி நாங்கள் திமுகவிற்கு ஓட்டு போட மாட்டோம் என அழுத்தம் திருத்தமாக கூறினார். இதனை சற்றும் எதிர்பாராத அமைச்சர் மாசு சற்றே கடுப்பானார். ஓட்டு போட வேண்டாம், உன் ஓட்டை பெட்டியில் வைத்து பூட்டு என கூடியிருந்த மக்கள் அதிரும் வண்ணம் ஒரு பதிலை சொன்னார். இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. மக்கள் தங்கள் குறைகளை ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள் சரி செய்யவில்லை என அமைச்சரிடம் முறையிட்டால் பாதிக்கப்பட்ட மக்களின் வலியையும் வேதனையும் பொருட்படுத்தாமல் மூத்த அமைச்சரான மாசு இப்படி பதில் பேசுகிறாரே என குமுறத் தொடங்கினர். ஏற்கனவே திமுக ஆட்சியின் மீது சாமானிய மக்களுக்கு வெறுப்புணர்வு வந்துவிட்டது என்று கூறப்பட்டு வந்த நிலையில் மூத்த அமைச்சர் சற்றும் யோசிக்காமல் நேரடியாக இப்படி உன் ஓட்டே தேவையில்லை என்ற தொனியில் பேசியது பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்தில் இப்படியான பேச்சுக்கள் மக்கள் மத்தியில் திமுகவிற்கு கெட்ட பெயரை உண்டாக்கும் என்றும் அதனால் பெரும் இழப்பினை திமுக சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் பலரும் கருத்து தெரிவிக்க தொடங்கினர். தேர்தல் நேரத்தில் இம்மாதிரியாக மூத்த அமைச்சர்கள் பலரும் மக்களின் அதிருப்தியை தூண்டும்படி பல செயல்களில் ஈடுபடுவது குறித்து முதல்வர் கடும் கோபத்தில் இருப்பதாகவும் தெரிய வருகிறது.
பார்க்கல எங்களுக்கு. இந்த தண்ணி வந்து பாத்தீங்களா, இந்திரா நகர் இந்திரா நகர் இந்திரா நகர்ல தண்ணி வந்து யார் தண்ணி அவங்க வந்து யாரும் கிளீனே பண்ணல. ஃபுல்லா தண்ணி, வீடு ஃபுல்லா தண்ணி எங்களுக்கு. ஒரு யாரு திருமணம் தான் ஒரு வார்டு நம்பர், அவர் உள்ள வந்து எட்டி கூட பார்க்கல. நான் கூட்டம் வேணா வரமாட்டேன், போன் பண்ணா அவர் எடுக்க மாட்டேன்றாரு.
இல்லம்மா, நீங்க வார்டு நம்பர்லாம் எட்டி பார்க்கலாம். ஒன்றரை வார்டு தெருக்கு தான் ஒரு வார்டு நம்பர், அங்கேயே தான் இருப்பாங்க.
என்ன எட்டியே பார்க்கறது கிடையாது.
எட்டியே பார்க்கலன்னா என்ன அர்த்தம்?
என்ன இவரும் வர, தலைவர் தலைவர் வரதே இல்லை.
வேலை நடக்குதா இல்லையா? அது மாதிரி பர்சனலா குறை சொல்றது.
ஓட்டு மட்டும் வந்து கரெக்டாக வாங்கிக்கிறாங்க. ஆனால்
அது அதெல்லாம் நீ கரெக்டா ஓட்டு இனிமே போடாத.
ஆமாம், இந்த வாரம் போட மாட்டாங்க.
அந்த ஓட்டை பொட்டியில போட்டு பூட்டி வச்சிருக்கேன், யாருக்கும் போடாத. நல்லது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.